நான் அடிக்கடி பயான்ல சொல்றது உண்டு, திருமண விழாக்கள்ல. ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போனானா எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போனா சொர்க்கத்துல ரெண்டு கேட் இருந்ததா. ரெண்டு கேட்டு. ஒரு கேட்ல போட்டிருந்துச்சான் மனைவியை அடக்கியவர்கள் அப்படின்னு ஒரு வரிசை. இந்த பக்கம் ஒரு கேட் இருந்துச்சான் மனைவிக்கு அடங்கியவர்கள். அதாவது இவங்க அடங்கிட்டாங்க, இந்த பக்கம் அடக்கணவங்க வரிசை, இந்த பக்கம் யாருங்க அடங்கனவங்க வரிசை. இங்கிருந்து ஒரு ஆளு போறான், என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு. நீங்க அஜர்த்து சொல்றதுனால சொர்க்கத்துல அப்படி ரெண்டு செக்ஷன் இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. ரெண்டு இதற்கு போறான். இங்கிருந்து ஒரு ஆளு பார்த்தா இந்த அடக்கன வரிசையில ஒரு ஆள் தான் நிக்கிறான். இங்க பயங்கரமான கூட்டம், பயங்கரமான கியூ. எதுல? அடங்கன வரிசையில. எல்லாமே அங்க விழுந்தாச்சு, எல்லாமே அங்க அடங்கியாச்சு. அடங்கின வரிசையில தான் கூட்டம். இவன் ஒரே ஒரு ஆளு. அப்ப இங்கிருந்து போன சந்தோஷமாய் அவனை புடிச்சு கை கொடுத்து, you are great, congratulations, பயங்கரனாப்பா, பாராட்டுறதுன்னா ஒண்ணுதான் பாராட்டணும், அடக்கி நீ தான் ஆம்பளை, சும்மா சாதாரணமா அடக்கிட்டிய நீ அப்படின்னு. அவன் ஏன்னு முழிக்கிறான், ஒன்னும் பேச மாட்டேங்கிறான். அவன் சொன்னா கடைசியில வாயை திறந்து, நீ என்ன எதுக்கு பாராட்டுறேன்னு தெரியல, என் ஒய்ஃப் இங்க நிக்க சொல்லுச்சுன்னு நான் நிக்கிறேன், என்னுடைய மனைவி இங்க நிக்க சொல்லுச்சுங்கிறதுக்காக நான் நிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாமே அடங்கி போறவர்கள்.